அழைப்பை ஏற்று இங்க வருகை தந்ததுக்கு. இன்னும் எவ்வளவு நாள் எல்லா மேடையிலையும் எல்லா நிகழ்ச்சிகளையும் தயாரிப்பாளர்கள் வந்து பணத்தை இழந்தோம், நிம்மதியை இழந்தோம், கடனாளி ஆயிட்டோம், தெருவுக்கு வந்துட்டோம், நஷ்டத்துல இருக்கோம், வருத்தத்தையும் வலியும் மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு நடிகரும் படம் எடுக்கணும். ஒரு படம் எடுத்து பாரு, அப்பதான் அந்த தயாரிப்பாளரோட வலி என்னன்னு தெரியும். அந்த வலியை நானும் அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் சொல்றேன். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா நடிகர்களும் வந்து தயாரிப்பாளராக மாறிட்டு இருக்காங்க, படம் எடுக்கிறாங்க. எடுங்க, அப்பதான் அந்த வலி என்னன்னு தெரியும். இன்னும் நம்ம வந்து இணைய முடியும். ஒரு தயாரிப்பாளருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எப்படி சேர்ந்து திரும்பவும் நம்ம வந்து நல்ல வழிக்கு போக முடியும்ன்றது வந்து ஒரு முடிவு எடுக்க முடியும். அதே நேரத்துல நானும் ஒரு நடிகராக நடிகர் சங்கத்துல அந்த பொறுப்பு ஏற்ற அனைவருக்கும் வாக்கு பதிவு செய்தது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான். அந்த நம்பிக்கையை நான் இன்னும் இழக்கவில்லை. ஆனா ஒரு சின்ன ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, நான் வந்து அங்க மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க, அதுக்காக நடிகர்களுக்காக குரல் கொடுப்பீங்க, அவங்களுக்காக வந்து பணியாற்றுவீங்கன்ற நம்பிக்கையில தான் வாக்கு போட்டிருக்கேன். அதே மாதிரிதான் மற்ற நடிகர்களும் அந்த பணியை நீங்க வந்து முடிக்காம இன்னொரு துறையில போய் இன்னொரு வேலையும் பார்ப்பேன்னு சொல்றது வந்து எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. அவர்கள் எல்லாமே என்னுடைய நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள்கிட்டையும் நான் கேட்க வேண்டியது இதுதான் நான் ஆசைப்படுறேன். எப்படி ஒருவர் வந்து ஒரு முதலாளியும் தொழிலாளியும் கான ஒரு நிர்வாகத்துக்கு குரல் ஏற்ற முடியும்? வெவ்வேறு வழிகள் இருக்கு. அந்த வெவ்வேறு வழிகளுக்கு நீங்க வந்து தீர்வு சொல்லணும் அப்படின்னா ரெண்டு இடத்துல ரெண்டு பேர் இருக்கணும். அதுதான் ஜனநாயகம். ரெண்டு இடத்துல ஒரே ஆள் இருந்தாங்கன்னா ஜனநாயகம் கிடையாது. ஆனா இந்த போட்டியை நாங்க வரவேற்கிறோம். வாங்க, இந்த என்ன சொல்லுவோம், இந்த தேர்தலில் கலந்துக்கோங்க, முடிவு என்னன்னு தெரியும். ஏன்னா நம்பிக்கையும் நியாயத்துக்கும் தயாரிப்பாளர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும், சிறுபட தயாரிப்பாளர்களுக்கும் நல்ல எதிர்காலம் அமையணும். அவர்களுக்காக குரல் கொடுக்கிறவங்க தான் இங்க இருக்காங்க. அவர்களுக்காக மட்டுமே, சினிமாக்காக மட்டுமே ஒவ்வொரு நேரமும் அவங்களோட நேரத்தை வந்து ஒதுக்கிட்டு இருக்கிறவங்க இவங்க. ப்ரொடியூசர்ஸ் வெறும் பஜ்ஜி சொஜ்ஜி சாப்பிட்றாங்கன்னு கமெண்ட் அடிக்கிறது மட்டும் இல்ல, அவர்கள் நிர்வாகத்துக்கு வந்துட்டு சாண்ட்விச் சாப்பிட போறாங்களா பீட்சா சாப்பிட போறாங்களான்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். மாற்றத்தை ஏற்படுத்துவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இயக்குனர் சேரன் அவர்கள், அண்ணன் ஜே கே ரிதீஷ் அவர்கள், அவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், சினிமா ஆரோக்கியமா வரணும், தயாரிப்பாளர் சங்கம் வந்து இன்னும் வலிவா இருக்கணும்ன்றதுக்காகவே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயமா எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நேரமும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அவர்களுக்காக தீர்ப்பு சொல்றதுக்காக, வழித்து கண்டுபிடிக்கிறதுக்காக ஒவ்வொரு நேரம் வந்து ராதாகிருஷ்ணன் அண்ணனும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய என்ன சொல்லுவோம் சிவசக்தி பாண்டியன் சாரும் சரி, கே ராஜன் சார் முழு நேரம் வந்து ஆன்டி பைரசி இந்த சினிமாக்காக எங்க எங்க பிரச்சனைகள் இருக்கோ அதுக்காக போய் களத்துல இறங்கி பேசக்கூடியவர். இவர்கள் வரணும், இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணும். ராஜன் சாருக்கு எனக்கு என்ன அப்படின்னா, சின்ன பட தயாரிப்பாளர்களோட வலி என்னன்னு அவருக்கு தெரியும். அந்த வலி தெரிஞ்சவங்க தான் வந்தா ஒரு முடிவு கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம சுயநலத்துக்காகவே படங்கள் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர் வந்து அங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னா மற்றவங்களோட வலி என்னன்னு தெரியாது. எல்லாம் அனுபவிச்சவர். இந்த அணிக்கு உங்களுடைய ஆதரவும் என்ன சொல்லுவோம், உங்களுடைய வாழ்த்துக்களும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much. Thank you.